பிரம்மா டைரக்ஷன்ல ஜோதிகா, சரண்யா, oorvashi, பானுப்ரியா ஆகியோர் நடித்துள்ள படம் magalir mattum. சூர்யாவின் டூ டி என்டர்டைன்மெண்ட் இந்த படத்தை தயாரிச்சிருக்கு. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் பேசிய ஜோதிகா கூறும்போது, ஊர்வசிக்கு இயற்கை வரலாறுகளை பற்றி நல்லா தெரியும். அவங்க ரொம்ப திறமையானவங்க. அவங்களுக்கு எல்லா விஷயங்களை பத்தியும் தெரியும். அது மட்டும் இல்லாம அருமையா பாடுவாங்க. எப்பவும் செட்ல பாடிட்டே இருப்பாங்க. அடுத்தது பானுப்ரியா மேடம். இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க வரல. அவங்க ரொம்ப அழகானவங்க. இந்த படத்துல ரொம்ப அழகா தெரிவாங்க. சரண்யா மேடம், உங்களுக்கு தான் இந்த லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தை கொடுக்கணும். குடும்பத்தை பாத்துக்கிறீங்க, படத்துல நடிக்கிறீங்க, அதே சமயம் டெய்லரிங் யூனிட்டை நடத்திட்டு வர்றீங்க. இப்படி பல பெண்களுக்கு வேலை தர்றீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ரெண்டு மகள்களும் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அந்த ப்ரெஷரோட நீங்க இவ்வளவும் செஞ்சுட்டு வர்றீங்க. நீங்க தான் லேடி சூப்பர் ஸ்டார். உங்களுக்கு இருக்கும் திறமையில பாதி கூட எங்களுக்கு இல்ல. டூ டி படத்துல நடிச்சதுக்காகவே உங்களுக்கு ரொம்ப நன்றி என ஜோதிகா அந்த நிகழ்ச்சியில தெரிவிச்சாங்க. நயன்தாரா தான் லேடி சூப்பர் ஸ்டார்னு ஆளாளுக்கு சொல்லிட்டு வராங்க. அவங்களே ஆளை விட்டு சொல்ல வைக்கிறதா பேசப்படும் நேரத்துல சரண்யாவையும் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லியிருக்காங்க ஜோதிகா.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.